துலாம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் மேம்பட்டு மன அமைதி ஏற்படும். கேது 11வது வீட்டில் இருப்பதால் உற்சாகம் அதிகரிக்கும். யோகா அல்லது தியானம் செய்து மனநிலையை சமநிலைப்படுத்துங்கள். சனி 6வது வீட்டில் இருப்பதால் சில நிதிச் செலவுகள் இருக்கும். ஆனால் உங்கள் சேமிப்புகள் காரணமாக பாதிப்பு இல்லை. சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுங்கள். புதிய வாய்ப்புகள், புதிய தொடர்புகள் உங்களை நோக்கி வருகின்றன. வேலைப்பகுதியில் மேம்பாட்டை நோக்கி உழைக்கும்போது உங்களின் முயற்சிக்கு மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு இந்த வாரம் அதிர்ஷ்டம் நிறைந்தது. போட்டித் தேர்வுகளில் வெற்றியைப் பெறும் வாய்ப்பு. பரிகாரம்: வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுக்கு யாகம் அல்லது ஹவனம் செய்யுங்கள். உங்கள் அதிர்ஷ்டம் இரட்டிப்பு ஆகும். வாழ்க வளமுடன்.